இந்த குறிப்புகள் வந்து மங்கள முருகேசன் அப்படின்ற புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்றாவது பக்கத்தில் உள்ளது. புத்தர். சரி, புத்தரை பற்றி நம்ம மங்கள முருகேசன் புக்கில் பார்க்க போகிறோம். இமயமலையோடைய அடிவாரத்தில் சாக்கிய குலத்தை சேர்ந்தவர் தான் இந்த புத்தர். இவரோட மனைவி பெயர் வந்து யசோதை, மகன் ராகுலன். இவர் இருபத்தி ஒம்பது வயதில் துறவரம் செல்கிறாரு. எதை பார்த்து துறவரம் மேற்கொள்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணி, மூப்பு, நோய், மரணம் இதை வச்சு பார்த்து தான் அவர் வந்து துறவரமே மேற்கொள்கிறாரு. இந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு வந்து நன்மைகளை வந்து செய்யணும், மக்களை எப்படி இதிலேருந்து காப்பாற்றுறது அப்படின்றதுக்காக தான் இந்த துறவரத்தை இவர் மேற்கொள்கிறாரு. இவர் ஒரு துறவிடம் போயிட்டு முதல்ல வந்து சேர்றாரு. அவரோட பெயர் வந்து ஆரா த கலாமா. இரண்டாவது துறவியோட பேர் வந்து உத் உத்ர உத்தக ராமபுத்தரர். அதுக்கப்புறம் வந்து நிறைய காடுகளுக்கு சென்று தவத்தை வந்து மேற்கொள்கிறாரு. மேற்கொண்டு அந்த கா அந்த காட்டுப்பகுதிக்கு போய் கடுந்தவம் மேற்கொள்கிறாரு. அந்த காட்டுப்பகுதியோட பெயர் வந்து உருவேல்.
திவ்யா மேமு அசைன்மெண்ட்
இவருக்கு எத்தனை சீடர்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து சீடர்கள் இருந்தாங்க.
நான்
இவர் காட்டுப்பகுதிக்கு போய் தவம் இருந்து பட்டினியால் வந்து ரொம்ப வாடி போயிடுறாரு.
அது வந்து ஜிபிஎஸ் போட்டு ஒன் சைடு போனோன்னா வந்துடும், கரெக்டாக
இனிமேல் தவம் இருக்கக்கூடாது அப்படின்னு முயற்சியை வந்து கைவிட்டுட்டு சுஜாதா அப்படின்ற பெண்கிட்ட வந்து பால் வாங்கி அருந்துறாரு. உடம்பு வந்து ரொம்ப உருகி போயிடுது அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கயால போயிட்டு அவர் வந்து ஞானத்தை ஞான ஒளியை வந்து பெறுறாரு. அந்த ஞான ஒளியை வந்து பெற்ற பின்னு மான் பூங்காவில் வந்து அந்த மான் பூங்காவில் போயிட்டு எல்லாருக்கும் உபதேசிக்கிறார். இவர் பெற்ற ஞானத்தை இவர்கிட்டேருந்து போன ஐந்து சீடர்களுக்கும் அந்த ஞானத்தை வந்து உபதேசிக்கிறாரு. இவர் வெளியிட்ட வாசகம் வந்து தர்ம சக்கர சக்கரத்தை சுற்றுதல். இது எல்லா நாடுகளுக்கும் பரவுது. கோசலம், மகதம், அங்கம். இவர் நாற்பத்தன் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து இவர் வந்து தொண்டு ஆற்றினார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இவரோட மனைவி மகனுக்கெல்லாம் இவரோட தொண்டு பற்றி தெரியுது. அவங்களும் வந்து இவர்கிட்ட வந்து சீடராக வந்து மாறுறாங்க. இவர் எண்பதாவது வயதில் குசிநகரத்தில் வந்து இறந்து போயிடுறாரு. இவர் வந்து விநாயக பீடகம், தர்ம பீடகம், சுத்தமா பீடகம். விநாயக பீடகம் ரெண்டு பகுதி, தர்ம பீடகம் ஏழு பகுதி, சுத்தம பீடகம் வந்து ஐந்து பகுதி. இவர் சொன்ன உண்மைகள் பார்த்தீங்கன்னா நான்கு உண்மைகள். என் வழி மார்க்கம் பற்றி சொன்னார். என் வழி மார்க்கம் என்பது என்னது? நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல விழிப்பு, நல்ல தியானம். கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை கடவுளாகவே மாற்றியது வந்து இவர் இந்த புத்த சமயத்தில் ரெண்டு பிரிவுகள் இருக்குது, மகாயானம், இன்னொன்று ஈனயானம். கடவுளாகவே கும்பிடுறாங்க. இதில் மகாயானத்தில் கடவுளாகவே கும்பிடுறாங்க. ஹீனயானத்தில் இவர் ஒரு வழிகாட்டி அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. புத்தரை வந்து ஒரு வழிகாட்டி அப்படின்னு மட்டும் நினைக்கிறாங்க.